ஸ்டோர்ஸ்ல என்னோட ஷாப்பிங்கை ஷாப்பிங்கை நான் கம்ப்ளீட் கம்ப்ளீட் சீக்கிரமே வந்து பண்ணுங்க ஸ்டோர்ஸ் ரோட் நகர் சென்னை மற்றும் தூத்துக்குடி தன்னோட பாடி டெலிவரியாலயும் ரசிகர்களை சிரிக்க வைக்கிற அற்புதமான நகைச்சுவை நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களை நட்சத்திரம்னு சொல்லிட்டு போயிட்டார் நல்ல என் வீட்டுக்கு வந்து என் போட்டோவை போட்டு ஒரு மாலையை போடாம விட்டாரு அந்த இங்க வந்திருக்க அண்ணே மீடியா கரவு தொலைபேசி எல்லாத்துக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போகிறது கருப்பள்ளி அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி எங்க இயக்குனர் அண்ண அமீர் உரலுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பிரபாகர் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இமான அண்ணாச்சி என்னனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ரமேஷ் அண்ணனுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்பா பாடகரா நீங்க பேரை மா ஊரை மாற்றி சொல்லிவிட்டு அதே கோபத்தில் பேசினே என்னை மன்னிச்சுக்கிருங்கப்பா அதையும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அப்புறம் அந்த பக்கத்தில் உட்காந்துருக்க ஊதா சட்டக்காரன்னே உங்கள் பேர் எனக்கு தெரியலன்னு அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பாபு எனக்கு இயக்குனர் தயாரிப்பாளர் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அக்கா கீருணி அக்காவுக்கும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன் ஆமாம் சிஸ்டர் சிஸ்டர் சாந்தினி சாந்தினி அக்காவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சரி சாந்தினி மேடமுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நான் என்ன பள்ளிக்கூடத்திலேயே படிக்க வந்திருக்கேன் என்னைய போட்டு பாடா படுத்துறேன் வார அதானம்மா தான் ச சாந்தினி கரெக்டா சாந்தினியா ஏதோ ஒன்று சாரி நமக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் வாரதை வச்சுக்கிறேங்கம் ஏன் என் விட்டுறாதீ அதே மாதிரி பொண்ணு எனக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி நம்ம கவிஞர் ஐயா சினி ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் என்றைக்கு கட்டுப்பிடி வைத்திய மாதிரி அவர் ரொம்ப பாசமாக இருக்கார் இளமையாகவே இருக்கார் அதுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி பங்காளி சத்யசரவன் அவருக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் உயிர் தமிழுக்கு இப்போ பார்த்தா இந்த போட்ட உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஐயா அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஏன்னா நாங்கள் அப்படித்தையும் சொல்லணும் பேரை சொல்லக்கூடாது ஜெயலலிதா அம்மான்னு சொல்லக்கூடாது நாங்கள் கட்சியில் இருக்கிறதுனால அதை யூஸ் பண்ண மாட்டோம் புரட்சி தலைவி அம்மாவர்கள் தான் நாங்கள் சொல்லுவோம் அதே மாதிரி ஐயா முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயாவுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் அதே மாதிரி அண்ணன் கேப்டன் அவர்களுக்கு வணக்கத்தை சொல்லிக்கிறேன் இந்த படத்தில் வந்து எங்களுடைய ரோல் சின்ன ரோலாக இருந்தாலும் அமீரன் என் படத்தில் வந்து என்னை எப்படி யூஸ் பண்ணுவாருன்னு எனக்கு தெரியும் ஒவ்வொரு கேரக்டர் செதுக்கி வைப்பார் அதே மாதிரி அடித்து என்கிட்ட வந்து வேலை வாங்குவார் அப்படிப்பட்ட இது இந்த நேரத்தில் அவருக்கு ஒரு டைட்டில் நான் கொடுக்கணும் ஏன்னா எனக்கு வாழ வந்தான்னு பேர் வச்சு வாழ்ந்துக்கணான்னு வழியை கட்டினாரு அதே மாதிரி இந்த இடத்துல புரட்சி வேந்தன் அண்ணன் அமீர் அவர்கள் வணக்கம் இந்த வேந்தன் வந்து பெரிய வெற்றி மாலை ஆகணும் நிறைய படங்கள் அவர் பிஸியா இருக்கணும் நிறைய படங்கள் எடுக்கணும் அதுல என்னைய காமெடியை நான் போடணும் அதே மாதிரி சாந்தினி மேடமையும் போடணும் அப்ப நான் வந்து இப்ப நடிக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க